வணக்கம். இது மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரகலயவை வன்முறையாக மாற்றியவர்கள் ராஜபக்சர்களே, அமைச்சர் வசந்த தக்க பதிலடி. அரகலயவின் பின்னணியில் உள்ள சக்திகள் யார்? எமது ஆட்சியில் ஆணைக்குழு மூலம் விசாரணை, நாமல் உறுதி. மக்களின் பசியால் வெடித்ததே அரகலய, அது வெளிநாட்டு சதி நடவடிக்கையல்ல. 13ஆம் திருத்தம், டில்லி ஜேவிபி விரிவான பேச்சு. ஸ்ரீதரன் நீக்கம் உட்கட்சி விடயம், பகிரங்கமாக சொல்ல முடியாது, சுமந்திரன் அதிரடி. ஒரே இரவில் இருவர் சுட்டு படுகொலை. அரசினால் வழங்கப்பட்ட நூற்றுக்கணக்கான வீடுகள் பாழ், அவை வீடுகளற்றவர்களுக்கு வழங்கப்படும். வடக்கு கிழக்கில் பாரிய கையெழுத்து போராட்டம். யாழ் பல்கலையில் கருப்பு கொடி, சட்ட நடவடிக்கை எடுக்க அரசு முடிவு. இலங்கை சட்டத்தரணிகள் சங்க உறுப்பினர்களின் அவசர கூட்டம். தீவிரவாத அச்சுறுத்தல்கள் குறித்து பாதுகாப்புத்துறை அசமந்த போக்கு, ஞானசார தேரர் விசனம். இந்தியா எதை சொன்னாலும் செய்யும் நிலையில் அரசு, தயாசிறி ஜெயசேகர சுட்டிக்காட்டு. தொடர்வது விரிவான செய்திகள். தென்னிலங்கையின் இருவேறு பகுதிகளில் நேற்று இரவு அரங்கேறிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 2 இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு ஜிந்துப்பட்டி மற்றும் களுத்துறை வஸ்கடுவ ஆகிய இடங்களிலே இந்த சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. கொழும்பு ஜிந்துப்பட்டி பகுதியில் உள்ள சிகை அலங்கார நிலையம் ஒன்றுக்குள் நேற்றிரவு புகுந்த இனம் தெரியாத நபர் ஒருவர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரில் ஒருவர் கட்டடத்தின் மேல் மாடியில் அமர்ந்துள்ள குறித்த நிலையத்துக்குள் 56 ரக துப்பாக்கியுடன் நுழைந்து சரமாரியாக சுட்டுவிட்டு தப்பியோடியுள்ளார். இந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் அங்கிருந்த மேலும் மூவர் படுகாயமடைந்த நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து விசாரணைகளை முன்னெடுக்க 4 விசேட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. ஜேவிபி தலைவர்களின் இந்திய பயணம் இலங்கையின் அனைத்து அரசியல் கட்சிகளுடனும் இந்தியா கொண்டுள்ள நெருக்கமான உறவை வெளிப்படுத்துகிறது என்று கூறப்படுகிறது. 13வது அரசமைப்பு திருத்தச் சட்டம் மற்றும் அதன் அடிப்படையில் இலங்கையில் மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து இந்த பயணத்தின் போது விரிவாக விவாதிக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்படுகிறது. மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இந்தியாவுக்கு தமது முதலாவது அதிகாரப்பூர்வ பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார்.
இந்திய கலாச்சார உறவுகளுக்கான நிலையத்தின் அழைப்பின் பேரில் கடந்த 5ஆம் திகதி முதல் 12ஆம் திகதி வரை அவரின் இந்த இந்திய விஜயம் அமைந்திருந்தது. இதன்போது இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ். ஜெய்சங்கர் மற்றும் பிரதி தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பவன் கபூர் ஆகியோரை டில்வின் சில்வா உள்ளிட்ட குழுவினர் சந்தித்தனர். இந்த சந்திப்பின் போது 13வது அரசமைப்பு திருத்தச் சட்டம் மற்றும் அதன் அடிப்படையில் இலங்கையில் மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாக அரசியல் தரப்புகள் தெரிவிக்கின்றன. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார வளர்ச்சி மற்றும் சமூக நலத்திட்டங்கள் குறித்து இதன்போது ஆலோசிக்கப்பட்டுள்ளது என்று இந்திய வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயலவருக்கு முதலிடம் மற்றும் மகாசாகர் தொலைநோக்கு பார்வையின் கீழ் இலங்கைக்கான இந்தியாவின் ஆதரவு இங்கு உறுதிப்படுத்தப்பட்டது என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் சுதந்திர தினத்தன்று யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடி ஏற்றிய மாணவர்களுக்கு எதிராக இம்முறை கடுமையான சட்ட நடவடிக்கைகளை எடுப்பது என்று பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக அறிவித்து தமிழர் தாயகத்தில் இம்முறை போராட்டங்களும் பேரணிகளும் முன்னெடுக்கப்பட்டன. இதை முன்னிட்டு யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடி பறக்கவிடப்பட்டிருந்தது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அண்மைய கூட்டத்தில் இந்த விடயம் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதுடன் கருப்பு கொடி ஏற்றிய மாணவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருட சுதந்திர தினத்தன்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடிகள் பறக்கவிடப்பட்டிருந்தன. இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட மாணவர்களின் ஒளிப்படங்களுடன் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு யாழ் பல்கலைக்கழகங்களுக்கு அறிக்கை அனுப்பியிருந்தது. எனினும் யாழ் பல்கலைக்கழக நிர்வாகம் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது தொடர்பிலும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அண்மைய கலந்துரையாடலின் அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்காலத்தில் இவ்வாறான பிரச்சினைகள் இடம்பெறாமல் எவ்வாறு தவிர்ப்பது என்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அவதானம் செலுத்தியுள்ளது. இது தொடர்பாகவும் விசேட அறிக்கை ஒன்றை வழங்குமாறு பல்கலைக்கழகத்தை கோரியுள்ளது என்றும் தெரியவருகிறது. அறகலய போராட்டத்தின் பின்னணி மற்றும் அதற்காக வெளிநாடுகளிலிருந்து கிடைக்கப்பெற்ற நிதி தொடர்பில் எதிர்காலத்தில் அமையவுள்ள எமது ஆட்சியில் ஜனாதிபதி ஆணைக்குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்படும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ MP தெரிவித்தார். நாட்டின் தற்போதைய அரசியல் நிலவரம் குறித்து ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறியதாவது: தேசிய மக்கள் சக்தி அரசு நாடு மக்களுக்கு வழங்கிய எந்தவொரு வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை. ஊழல் மற்றும் மோசடிகளுக்கு எதிராக போராடுவதற்காக கூறி ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்று தாமே பல்வேறு ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அரசின் இத்தகைய முறைகேடுகள் குறித்து நாம் கேள்வி எழுப்புவதனாலேயே எமக்கு எதிராக பல்வேறு அடக்குமுறைகள் கட்டவிழ்த்து விடப்படுகின்றன. தமது குறுகிய அரசியல் நலன்களுக்காக இளைஞர்களின் வாழ்க்கையை பணயம் வைக்கும் தந்திரோபாயத்தை JVP 1988ஆம் ஆண்டிலிருந்தே கடைபிடித்து வருகிறது. இவர்களது இத்தகைய செயற்பாடுகளால் கடந்த காலங்களில் பல இளைஞர்கள் உயிரை இழந்துள்ளனர். கடந்த அரகலய போராட்டத்தின் போதும் இதையே நாம் கண்டோம். அரகலய போராட்டம் எவ்வாறு திட்டமிடப்பட்டது, அதன் பின்னணியில் இருந்த சக்திகள் யார், குறிப்பாக அந்த போராட்டத்துக்காக வெளிநாடுகளிலிருந்து வந்த பெருமளவான பணம் மற்றும் அதன் உண்மையான நோக்கம் என்ன என்பது குறித்து எமது ஆட்சியில் முறையான விசாரணை நடத்தப்படும். இதற்காக விசேட ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று நிறுவப்பட்டு உண்மைகள் நாட்டுக்கு வெளிப்படுத்தப்படும் என்றார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நீக்கப்பட்டமை கட்சியின் உட்கட்சி விவகாரமாகும். இதுகுறித்து கிளிநொச்சியிலிருந்து வந்த பிரதிநிதிகளுக்கு விளக்கம் அளித்துள்ளேன். இருப்பினும் இதனை முழுமையாக பகிரங்க வெளியில் சொல்வதற்கு இது தருணமல்ல. தேவை ஏற்படும் பட்சத்தில் எதிர்காலத்தில் உண்மைகளை வெளிப்படுத்துவோம். இவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். ஸ்ரீதரன் எம்பி பதவி நீக்கம் செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிளிநொச்சி மாவட்ட மக்கள் ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழரசுக் கட்சி தலைமையகத்தில் சுமந்திரனை சந்தித்து மகஜர் ஒன்றை கையளித்தனர். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கிளிநொச்சியிலிருந்து வந்த பிரதிநிதிகளுடன் நீண்ட நேரம் கலந்துரையாடினேன். அவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு உரிய விளக்கங்களை அளித்துள்ளேன். ஸ்ரீதரன் விவகாரம் என்பது ஓராண்டு காலமாக நீடித்து வரும் ஒரு விடயமாகும். கட்சி அவருக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஆலோசனைகளை வழங்கியிருந்தது. இறுதியாக வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களையும் அவர் பின்பற்றாத காரணத்தினாலேயே அவரை நியமித்த அரசியல் குழு தற்போது அவரை அந்த பதவியிலிருந்து தற்காலிகமாக நீக்கியுள்ளது. தற்போது ஏற்பட்டுள்ள தற்காலிக ஏற்பாட்டின்படி நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அந்த பதவியை பொறுப்பேற்பார். உண்மையில் அந்த பதவிக்குரிய பணிகளை இதுவரையில் அவரே முன்னெடுத்து வந்தார். இது ஏற்கனவே அரசியல் குழுவால் எடுக்கப்பட்ட தீர்மானமாகும். இதுகுறித்து கிளிநொச்சியிலிருந்து வந்த பிரதிநிதிகளுக்கு விளக்கம் அளித்துள்ளேன். இருப்பினும் இதனை முழுமையாக பகிரங்க வெளியில் சொல்வதற்கு இது தருணமல்ல. தேவை ஏற்படும் பட்சத்தில் எதிர்காலத்தில் உண்மைகளை வெளிப்படுத்துவோம். இதேவேளை சுமந்திரனுடனான சந்திப்பின் பின்னர் கருத்து தெரிவித்த கிளிநொச்சி மாவட்ட மக்கள் ஒன்றிய பிரதிநிதிகள், கட்சிக்குள் நிலவும் குழப்பங்கள் ஆரோக்கியமானவை அல்ல. ஸ்ரீதரன் எம்பி திட்டமிட்டு பழிவாங்கப்படுகின்றார். அவருக்கு எதிராக சதி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இவ்வாறான கீழ்த்தரமான அரசியல் கலாச்சாரம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு கட்சி ஒருமித்த பயணத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பதை சுமந்திரனிடம் வலியுறுத்தியுள்ளோம் என்றனர். அரகலய போராட்டத்தின் பின்னணியில் வெளிநாட்டு சதி இருக்கிறது என்று நாமல் ராஜபக்ச எம்பி சுமத்தியுள்ள குற்றச்சாட்டுகள் தோல்வியுற்ற அரசியல்வாதிகளின் விரக்தியை காட்டுகின்றன என்று தேசிய மக்கள் சக்தி அரசு பதிலடி கொடுத்துள்ளது.
நாமல் ராஜபக்சவின் கருத்துக்கள் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஊடகங்களிடம் தெரிவித்ததாவது: அரகலை என்பது வெளிநாட்டு நிதியில் இயங்கியது அல்ல. அது ராஜபக்சகளின் தவறான பொருளாதார கொள்கைகளால் மக்கள் பட்டினியால் வாடிய போது வெடித்த தன்னிச்சையான மக்கள் எழுச்சியாகும். எரிபொருள் வரிசைகளிலும் மின்சார தடையில் மக்களும் அவதிப்பட்ட போது இந்த தேசப்பற்று எங்கே போனது? மக்கள் வழங்கிய ஜனநாயக தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அதனை வெளிநாட்டு சதி என்று கூறுவது ஒட்டுமொத்த நாட்டு மக்களையும் அவமதிக்கும் செயலாகும். கடந்த காலங்களில் இடம்பெற்ற பாரிய நிதி மோசடிகள் மற்றும் ஊழல்கள் குறித்த விசாரணைகளை எமது அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. குறிப்பாக வெளிநாடுகளில் பாதுகாக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் திருடப்பட்ட தேசிய சொத்துக்களை மீட்பதற்கான சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த விசாரணையிலிருந்து தப்பிப்பதற்கு மக்கள் மத்தியில் மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்குமே நாமல் ராஜபக்ஷ இவ்வாறான ஆதாரமற்ற கருத்துக்களை கூறி வருகிறார். கடந்த அரகலய போராட்டத்தின் போது அமைதியான முறையில் போராடிய இளைஞர்கள் மீது குண்டர் தாக்குதல்களை ஏவிவிட்டது யார் என்பது ஒட்டுமொத்த நாட்டுக்கும் தெரியும். அன்று அதிகாரத்தை பயன்படுத்தி இளைஞர்களை ஒடுக்கியவர்கள் இன்று அவர்கள் மீது ஆணைக்குழு அமைப்பதாக கூறுவது வேடிக்கையானது. 1988, 1989 காலப்பகுதியை பற்றி பேசும் நாமல் கடந்த காலங்களில் இளைஞர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட அரசு வன்முறைகளை முதலில் திரும்பி பார்க்க வேண்டும். நாம் எந்தவொரு அச்சுறுத்தலுக்கும் அல்லது அடக்குமுறைக்கும் அஞ்சப் போவதில்லை. ஊழல்வாதிகளுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எவ்வித அரசியல் தலையீடுகளும் இன்றி தொடரும். பழைய திருடர்களை பாதுகாக்கும் அரசியல் கலாச்சாரம் இனி இலங்கையில் செல்லுபடியாகாது என்றார். அரகலய போராட்டத்தை வன்முறை பாதைக்கு இட்டுச் சென்றவர்கள் ராஜபக்சர்களே என்றும், அமைதியான போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்தியவர்களே அதன் பின்விளைவுகளுக்கு பொறுப்பு என்றும் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அரகலய போராட்டத்தின் பின்னணி மற்றும் வெளிநாட்டு நிதி தொடர்பாக தமது ஆட்சியில் ஜனாதிபதி ஆணைக்குழு அமைத்து விசாரணை நடத்தப்படும் என்று நாமல் ராஜபக்ஷ எம்பி விடுத்திருந்த கருத்துக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். இதுகுறித்து ஊடகங்களிடம் அமைச்சர் மேலும் தெரிவித்ததாவது: அரகலய போராட்டம் என்பது ஆரம்பத்தில் மிகவும் ஜனநாயக ரீதியாகவும் அமைதியான முறையிலுமே முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் நீண்ட நாட்களாக அமைதியாக இடம்பெற்று வந்த இந்த போராட்டத்தின் மீது ராஜபக்ஷ தரப்பினரே தாக்குதல்களை ஏவிவிட்டனர். அந்த தாக்குதல்களை தொடர்ந்து நிலைமை கலவரமாக மாறியது. எனவே அமைதியான போராட்டத்தை சிதைத்தது, அதனை வன்முறையாக மாற்றியவர்கள் யார் என்பது குறித்துத்தான் விரிவான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்ட மக்கள் தன்னிச்சையாக வீதிக்கு இறங்கி போராடினார்கள். அதனை வெளிநாட்டு சதி என்று கூறுவது ஒட்டுமொத்த நாட்டு மக்களையும் அவமதிக்கும் செயலாகும். தமது அரசியல் தோல்விகளை மறைக்கவே இவ்வாறான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. கடந்த காலங்களில் இடம்பெற்ற ஊழல் மற்றும் போராட்டங்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறைகள் குறித்து எமது அரசு முறையான விசாரணைகளை முன்னெடுக்கும். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை உறுதிப்படுத்துவோம் என்கிறார்.
மக்களையும் தேசத்தையும் தேசியத்தையும் காக்கவும் எதிர்கால பேரவலத்திலிருந்து மீட்கவும் அவசர செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவர் நேற்று தாம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இறுதியாக வடக்குக்கு சென்றபோது உடற்பயிற்சிக்கென பாதுகாவலோடு வீதியில் நடந்து சென்றவையும், கடந்த 11ஆம் தேதி மலையகம் சென்றபோது மலையக தொழிலாளர்களை தேடிச் சென்று சந்தித்தமையும் தற்போது பேசுபொருளாகியுள்ளன. இவை இரண்டுமே திட்டமிடப்பட்டு அரங்கேற்றப்பட்ட அரசியல் நாடகங்கள் எனலாம். இது கவர்ச்சி அரசியலில் மக்களை ஆக்கிரமிக்கும் நாடகம் எனலாம். இரண்டு சந்தர்ப்பங்களிலும் நான் சாதாரணமானவன், எளிமையானவன், இனிமையானவன், மக்களுக்கு நெருக்கமானவன் எனும் தோற்றப்பாடை மக்களுக்குள் புகுத்தும் அரசியலில் ஜனாதிபதி வெற்றி பெற்றுள்ளார் என்றும் கூறலாம். இந்த நிகழ்வுகளுக்கு பின்னால் திட்டமிடப்பட்ட ஆயத்த நடவடிக்கைகளும் நிறைவேறியுள்ளன. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ரூபா 400 சம்பளம் அதிகரிப்போடு மலையக மக்களை மலையேறி சந்தித்த வேளையில் பலர் செல்ஃபி எடுத்துக் கொள்ள பெரும் ஆர்வம் காட்டி எடுத்து மகிழ்ந்தமையும், ஒரு பெண் தொழிலாளர் நீங்கள் 200 வருடம் வாழ வேண்டும் என வாழ்த்தியமையும், இன்னும் ஒரு தாய் நீங்கள் எங்கள் கடவுள் என்றமையோடு சாமி மலைத்தோட்டத்தில் தொழிலாளர்கள் ஜனாதிபதியின் உருவப்பட பதாதைக்கு பாலாபிஷேகம் செய்தமையும் சமூக ஊடகங்களில் காணலாம். தமிழர் தாயகமான வடக்கிலும் கிழக்கிலும் மலையக தமிழர் தேசத்திலும் ஜனாதிபதியினதும் தேசிய மக்கள் சக்தியினதும் அரசியல் கொடிகள் மட்டுமே பறக்க வேண்டும் என திட்டமிட்டு செயல்படுகின்றமையும் எம்மால் உணர முடிகிறது. இதுவே கட்சி அரசியல். ஆனால் அதுவே தனிநபர் வழிபாடாகவும் தடம் புரண்டு செல்வதையும் நாம் அவதானிக்கின்றோம். வடக்கு கிழக்கு மக்களின் நீண்டகால அரசியல் பிரச்சினை இன்னும் தீர்வில்லாது தொடர்கிறது. இனப்படுகொலைக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமைக்கு தீர்வில்லை. சிங்கள பௌத்த பேரினவாத படையினர், தொல்லியல் திணைக்களத்தினர், பௌத்த பேரினவாத பிக்குகள் போன்ற தரப்புகள் நில ஆக்கிரமிப்பை தொடர்கிறது. அரசியல் கைதிகளின் விடுதலைக்கு மக்களின் வீதி போராட்டம் நடக்கையில் அவற்றை திரும்பி பார்க்காமல் ஜனாதிபதி இருக்கின்றமையோடு யாழிலிருந்து முல்லைத்தீவு செல்லும் போது செம்மணி புதைகுழி பக்கம் தலை திருப்பாது சென்றார். அது மட்டுமல்ல, இது தொடர்பில் பொதுவெளியில் கருத்து தெரிவிக்க மறுத்து தமிழர் தாயகத்தில் தமது அரசியலை பலப்படுத்த முனைவது தமிழர்களை புறமுதுக்கி அவமானப்படுத்தும் செயலாகும். அதற்கு துணை நிற்பது அதனை விடவும் துரோகச் செயலாகும். அதேபோன்று ஜனாதிபதி மலையகத்தில் தமது வாக்கு வங்கியை பலப்படுத்த நினைப்பதும் சிங்கள பௌத்த தேசியவாத கருத்து நிலையோடு ஒன்றிணைந்து மலையக மக்களை ஓர் தேசிய இனம் அங்கீகரிக்க மறுப்பதும், மலையக மக்கள் சமூகத்தின் இன அடையாளங்களை மதிக்க மறுப்பதும், அவர்கள் தமது ரத்தம் சிந்தி உருவாக்கிய மலையகம் எனும் தேசத்தில் 200 வருடங்களை கடந்தும் நில உரிமையற்ற மக்களாக வாழ வைத்திருப்பதும் ஏற்றுக்கொள்ள முடியாத அரசியல் நீதியாகும். இந்நிலையை தொடர விடுவது நம்மை நாமே அழித்துக் கொள்வதற்கு சமமாகும். சிங்கள பேரினவாதம் செய்யும் துரோகச் செயலில் நாமும் நம்மை அறியாமல் வேறு வடிவத்தில் துணை செய்கின்றோம் என்பதை கருத்தில் கொண்டு தமிழர் தேசமாக வடக்கிலும் கிழக்கிலும் அரசியல் தலைவர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும் எனவும் கேட்கிறோம். அதனை வேறு வடிவங்களில் மக்கள் பயன்படுத்துவதும் கட்டாயமாகும். அதேபோன்று மலையக அரசியல் தலைமைத்துவங்களும் சலுகை அரசியல் போதுமென்ற இருள் நிலையினின்று விலகி மக்கள் அரசியலுக்காக ஓரணியில் நிற்க வேண்டும் எனவும் கேட்கின்றோம். அது மட்டுமல்ல, வடக்கு கிழக்கு மக்கள் அரசியல் தமிழ் தலைமைகளும் மலையக அரசியல் தலைமைத்துவங்களும் தம் தம் தனித்துவ தேசிய அரசியல் நிலைப்பாடு நின்று விலகாது தமிழர்களின் தேசிய அரசியலுக்காக சார்பு நிலை எடுத்து நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் பொது மேடையில் ஒன்றுபட வேண்டும் எனவும் கேட்கின்றோம். ஏனெனில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி முன்னைய ஆட்சியாளர்களை விட சிங்கள பௌத்த கருத்தியலுக்குள் பலமாக நின்று தமிழர்களின் அரசியலையும் தேசியத்தையும் தேசிய அடையாளங்களையும் அழிக்கவும் எம்மக்களை மயக்க அரசியலுக்குள் தள்ளி தம் அரசியலை முன்னெடுக்கவும் வேகம் காட்டும் காலகட்டம் இது. எமது மக்களையும் தேசத்தையும் தேசியத்தையும் காக்கவும் எதிர்கால பேரவலத்திலிருந்து மீட்கவும் அவசர செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கின்றோம் என்றுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியேவா எதிர்வரும் 16 முதல் 18ஆம் திகதிக்குள் இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளார். இதன்போது 2025 நவம்பரில் இலங்கையை தாக்கிய டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட பாதிப்புகளை அவர் நேரில் பார்வையிடுவார். அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அரசாங்க அதிகாரிகளை சந்தித்து நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலை குறித்து கலந்துரையாடுவார். சூறாவளி பாதிப்பிலிருந்து நாடு மீண்டு வரவும் நீண்டகால பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்தவும் எவ்வாறு உதவ முடியும் என்பது குறித்தும் அவர் ஆலோசிப்பார். முன்னதாக சூறாவளி அனர்த்தத்தை தொடர்ந்து கடந்த டிசம்பரில் சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு சுமார் $206 மில்லியன் அவசர நிதியுதவியை வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை டிட்வா சூறாவளியினால் இலங்கைக்கு சுமார் 6 தொடக்கம் 7 பில்லியன் டாலர் இழப்பு ஏற்பட்டுள்ளது மதிப்பிடப்பட்டுள்ளது. அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட வீடுகளில் 600 வீடுகள் வவுனியாவில் பூட்டப்பட்ட நிலையில் உள்ளதாக வவுனியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார். வவுனியா பிரதேச செயலகத்தில் இன்று இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தேசிய வீடமைப்பு அதிகார சபையால் வவுனியா மாவட்டத்தில் 3349 வீடுகள் வழங்கப்பட்டிருந்தன. 3457 வீடுகளும் மன்னார் மாவட்டத்தில் 2554 வீடுகளும் வழங்கப்பட்டிருந்தன. வவுனியா மாவட்டத்தில் பல வீடுகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளது. பூர்த்தி செய்யும் நிலையில் உள்ள வீடுகளுக்கான வேலைகளை முடித்துவிட்டால் வவுனியாவில் 900 வீடுகள் பூர்த்தியாகும். அவை சின்ன வேலைகளில் தங்கியுள்ளது என பாராளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த போதே கூட்டுறவுத்துறை பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வவுனியாவில் அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட வீடுகள் 600 வீடுகள் மூடப்பட்ட நிலையில் உள்ளது. கடந்த அரசாங்கத்தின் போது சில குடும்பங்களுக்கு 2-3 வீடுகள் வழங்கப்பட்டு அதில் அவர் குடியிருக்காமல் பூட்டப்பட்டது. அவ்வாறு 600 வீடுகள் உள்ளது.
மடுக்கொந்த, குழாகக்குடி, ஈரப்பெரியகுளம், கலாபோகஸ்வேவ போன்ற இடங்களில் அவ்வாறு வீடுகள் உள்ளன. சஜித் பிரேமதாசவால் வீடுகள் வழங்கப்பட்டவர்களில் வேறு வீடுகள் இல்லாதவர்களின் வீடுகளை பூர்த்தி செய்ய நடவடிக்கை எடுப்போம். அரசியலுக்காக இவ்வாறு பல இடங்களில் வழங்கப்பட்டுள்ளது. மன்னாரில் 1500 வீடுகள் உள்ளது. அவ்வாறான வீடுகளை மீள எடுத்து வீடு இல்லாத மக்களுக்கு வழங்குவது குறித்து கவனம் செலுத்தியுள்ளோம். பாதிக்கப்பட்ட வீடு இல்லாத மக்களுக்கு வீடுகள் வழங்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா அரசால் கொண்டுவரப்பட்ட மிக மோசமான சட்டமாகிய பயங்கரவாத தடைச்சட்டம் மற்றும் புதிய பயங்கரவாத தடைச்சட்ட முன்மொழிவு ஆகியவற்றை முற்றாக நிராகரித்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கையெழுத்து போராட்டம் திருகோணமலையில் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையில் இடம்பெற்ற ஈழத்தமிழர் உரிமைகள் பெருமன்ற அங்குரார்ப்பண நிகழ்வில் குறித்த கையெழுத்து போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் நோயல் இமானுவேல், சிவகுரு ஆதீன முதல்வர் தவத்திரு வேலன் சுவாமிகள், மட்டக்களப்பு அமெரிக்கன் மிஷன் அருட்பணி லுக் ஜோன் ஆகியோர் முதல் கையொப்பங்களை இட்ட பின்னர் இந்நிகழ்வில் பங்கேற்றவர்களும் கையொப்பமிட்டு வலுச்சேர்த்திருந்தனர். உங்கள் கையெழுத்து உங்கள் உரிமையை காக்கும் என்ற தொனிப்பொருளில் பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்ட முன்மொழிவை கைவிடக் கோரியும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க கோரியும் 1 லட்சம் கையெழுத்து பெறும் இலக்குடன் வடக்கு கிழக்கு தழுவிய மாபெரும் கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் சார்பில் வடக்கு கிழக்கு குடிசார் அமைப்புகளின் கூட்டிணைவில் முன்னெடுக்கப்படும் மாபெரும் கையெழுத்து போராட்டமானது எதிர்வரும் 25ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்பட்டு நீதி அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்படுவதுடன் அதன் பிரதிகள் ஐக்கிய நாடுகள் சபை செயலாளர் நாயகம், ஐநா மனித உரிமைகள் பேரவை ஆணையாளர், ஐரோப்பிய ஒன்றியம், சர்வதேச நாணய நிதியம், ஆசிய அபிவிருத்தி வங்கி உள்ளிட்ட அனைத்துலக ராஜதந்திரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 14 ஆண்டுகளின் பின்னர் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களின் அவசர கூட்டம் இன்று கொழும்பில் நடைபெறவுள்ளது. அங்குரைக்குட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் நிலைப்பாட்டை விளக்குவதற்காக நேற்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த சங்கத்தின் தலைவர் ராஜீவ் அமரசூரிய இதனை தெரிவித்தார். இன்று பிற்பகல் 3 மணிக்கு இந்த அவசர கூட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அங்குரைக்குட துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் சட்டத்தரணிகள் சங்கத்தின் நிறைவேற்றுக் குழு கூடியது. இது முழு சட்டத்தரணிகள் சமூகத்தையும் பாதிக்கும் ஒரு சம்பவமாகும். இது எமது நிறைவேற்றுக் குழுவால் மட்டும் தீர்மானிக்கப்பட வேண்டிய விடயமல்ல. எனவே இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களதும் அவசர கூட்டத்துக்கு அழைப்பு விடுக்கின்றோம். சட்டத்தரணிகள் சங்கத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை இந்த பொதுக்கூட்டத்திலே தீர்மானிக்கப்படும். நாங்கள் 2012ஆம் ஆண்டுக்கு பின்னரே இவ்வாறொரு கூட்டத்தை கூட்டுகிறோம். இறுதியாக முன்னாள் பிரதமர் நீதியரசர் ஷிராணி பண்டாரநாயக்கவின் தண்டனை பிரேரணை பிரச்சினையின் போது இவ்வாறான கூட்டம் கூடப்பட்டது. அதன் பின்னர் 14 வருடங்கள் கழித்தே இந்த கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளோம் என்றார்.
நாட்டில் தீவிரவாத கொள்கைகளை உடையவர்கள் முக்கிய பதவிகளுக்கு நியமிக்கப்படுகின்றமை மிகவும் ஆபத்தானதாகும். இதுகுறித்து ஜனாதிபதி, பிரதமர், சபாநாயகர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோருக்கு 4 பக்க கடிதம் ஒன்றை அனுப்பிய போதிலும் இதுவரை அதற்கு எவ்வித பதிலும் கிடைக்கவில்லை என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் கூறுகையில், பிரதி அமைச்சர் முனீர் முலாபர் ஒரு மௌலவியா இல்லையா என்பதையும் அவரது மத கொள்கை என்ன என்பதையும் பகிரங்கப்படுத்துமாறு இதற்கு முன்னரும் நான் சவால் விடுத்திருக்கின்றேன். அவ்வாறு என்னால் முன்னதாக விடுக்கப்பட்ட சவாலுக்கு அவர் பதிலளிக்கவில்லை. அதற்கு பதிலாக இணையத்தில் தெளிவற்ற கருத்துக்களை பரப்பப்படுகின்றன. நாட்டின் தீவிரவாத கொள்கைகளை உடையவர்கள் முக்கிய பதவிகளுக்கு நியமிக்கப்படுகின்றமை மிகவும் ஆபத்தானதாகும். குறிப்பாக வக்ஃப் சபை போன்ற நாட்டின் பள்ளிவாசல்களை நிர்வகிக்கும் ஒரு முக்கிய நிறுவனத்துக்கு நியமிக்கப்பட்டுள்ள 8 நபர்களில் 6 பேர் தீவிரவாத கொள்கையுடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கின்றோம். ஜித்தாவுக்கு ஒரு அதிகாரியை நியமிக்க முயன்ற போது சவுதி பாதுகாப்பு துறையினர் அந்த நபரை தீவிரவாத கொள்கையுடையவர் என்று கூறி நிராகரித்ததாக தகவல்கள் கிடைத்துள்ளன. ஆனால் இலங்கையின் பாதுகாப்பு துறையினர் இது குறித்து அசமந்த போக்குடன் இருக்கின்றனர். வக்ஃப் சபை நியமனங்கள் மற்றும் நாட்டில் நிலவும் தீவிரவாத அச்சுறுத்தல்கள் குறித்து ஜனாதிபதி, பிரதமர், சபாநாயகர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோருக்கு 4 பக்க கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறேன். ஆனால் இதுவரை அங்கு எந்தவித பதிலும் கிடைக்கவில்லை. இவ்வாறு நியமனங்கள் தேசிய பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தலாகும். இதுகுறித்து புலனாய்வு துறையினர் மற்றும் பாதுகாப்பு சபை உடனடி கவனம் செலுத்த வேண்டும். தற்போதைய அரசாங்கம் அதிகாரத்துக்கு வருவதற்கு இவ்வாறு சில குழுக்கள் உதவியிருக்கலாம். அதன் காரணமாகவே இவ்வாறு நியமனங்கள் வழங்கப்படுகிறதா என்ற சந்தேகம் எழுகிறது. இந்த நிலைமை தொடர்வது நாட்டுக்கு ஆபத்தானது என எச்சரிக்கின்றோம் என்றார். இந்திய எதிர்ப்பு அரசியலை முன்னெடுத்தவர்கள் இன்று இந்திய அரசாங்கம் எதை சொன்னாலும் செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் என பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர குற்றம் சாட்டியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் இந்தியாவுடன் ரகசியமான பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் கனிமவள ஆய்வு ஒப்பந்தங்களை செய்து வருகின்றது. குறிப்பாக கனிமவள ஆய்வு தொடர்பான ஒப்பந்தங்களில் இரு நாடுகளின் அனுமதியின்றி தகவல்களை வெளியிட முடியாது என்ற நிபந்தனை வெளிப்படைத்தன்மையற்றது. ஜேவிபி ஒரு அரசியல் கட்சியாக தீவிரமாக இந்திய எதிர்ப்பு கொள்கையை முன்னெடுத்தது. அதன் விளைவாக 1988 தொடக்கம் 1989 காலப்பகுதியில் நாட்டில் பெரும் கலவரங்கள் ஏற்பட்டன. இதனால் இந்திய அமைதி காக்கும் படையினர் பலர் உயிரிழந்தனர். அப்போது இந்திய எதிர்ப்பு அரசியலால் நாட்டின் மின்சார விநியோக கட்டமைப்பு மற்றும் பேருந்துகள் தீக்கிரையாக்கப்பட்டன. இந்தியாவை கடுமையாக எதிர்த்தவர்கள் இன்று ஆட்சிக்கு வந்தவுடன் நாட்டுக்கு தெரியாமல் இந்தியாவுடன் பல்வேறு ஒப்பந்தங்களை செய்து வருகின்றனர். பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறைகளில் ஏற்கனவே ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன.
அவை குறித்த விவரங்கள் பாராளுமன்றத்துக்கோ அல்லது நாட்டு மக்களுக்கோ இதுவரையிலும் வெளிப்படுத்தப்படவில்லை. இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் மூலமாக வெளிவிவகார அமைச்சுக்கு புதிய ஒப்பந்தம் ஒன்று முன்மொழியப்பட்டுள்ளது. இது இலங்கையின் நிலத்தடி மற்றும் கனிம வளங்கள் தொடர்பான ஆய்வுகள், அகழ்வாராய்ச்சிகள் மற்றும் முதலீடுகளை இந்தியாவுடன் இணைத்து மேற்கொள்வதற்கான ஒப்பந்தமாகும். குறித்த ஒப்பந்தத்தில் உள்ள ஒரு ஆபத்தான அம்சம் என்னவென்றால், இந்த ஆய்வுகள் மூலம் கண்டறியப்படும் எந்தவொரு தகவலையும் இந்தியாவின் எழுத்துப்பூர்வ அனுமதியின்றி வெளியிட முடியாது என்பதாகும். இது நாட்டின் இறையாண்மை மற்றும் வெளிப்படைத்தன்மைக்கு எதிரானது. இலங்கையின் கடற்படையில் உள்ள இரும்பு தாது, பொஸ்பேட் மற்றும் மட்டக்களப்பு பகுதியில் உள்ள கனிம வளங்கள் ஆகியவற்றை இந்தியாவுடன் இணைத்து அகழ்வதற்கு இந்த ஒப்பந்தம் வழிவகை செய்கிறது. ஜேவிபியின் முக்கிய தலைவர்கள் இந்தியாவுக்கு சென்று வந்ததன் பின்னரே இவ்வாறான மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன என்று கூறினார்.